ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி சேப்பக்கிழங்கு வச்சு ஒரு குழம்பு பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வாரத்தில் ஒரு நாள் இது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தெரியாமல் முடிகிடி வாய்க்குள்ளார போயிடுச்சுன்னா அது எடுத்துகிட்டு வந்துடும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த கிழங்கு. அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம் குக்கரில். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. மாதத்தில் ஒரு தடவையாவது சாப்பிட்ணுமா. நம்ம தெரியாமல் சாப்பாடில் எப்பாவது முடி போயிடுச்சுன்னா வயிற்றுக்குள்ளார அது எடுத்துகிட்டு வந்துடும்னு சொல்லுவாங்க. பாருங்கள், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானவுடனே அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிழங்கு சாப்பிட்டா ஒவ்வொருத்தரும் நாக்கெல்லாம் அரியுதுன்னு சொல்லுவாங்க, வாயிலெல்லாம். அது கொஞ்ச நேரம் தான் அந்த மாதிரி இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ஆனால் எல்லா கிழங்குலேயும் இந்த மாதிரி ஆகாது. புதுசாக இருக்கிற கிழங்குல தான் அந்த மாதிரி ஆகும். பழசாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கிழங்கு. இது நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை போட்டு. அந்த கிழங்குனா ந நிறைய மண் இருக்கும், மேலெல்லாம் தோலில் எல்லாம் எடுத்துட்டு நல்லா கட் ப ஆப்பிளில் சீவுற மாதிரி சீவிக்கோங்க. மேலே சீவி கட் ப கழுவி க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காயெல்லாம் தோல் எடுப்போம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி தோல் எடுத்துருங்க மேலே. இது நல்லா வதக்கிக்கலாம் போட்டு.
ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க இந்த கிழங்கு போட்டு. இப்போ மசாலா என்ன வேணும்னு பார்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை எல்லாம் போகட்டும் கொஞ்ச நேரம். இது மசாலா அரைக்கிறதுக்கு புளி தனியாக ஊற போட்டுக்கோங்க. தக்காளியும் பூண்டும் அரைச்சிட்டு வந்துடுங்க. இது கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தக்காளியும் பூண்டும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் ட்ரை ஆகட்டும் இது. இந்த பச்சை வாசனைலாம் கொஞ்ச நேரம் போகட்டும். உப்பு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இது ஒவ்வொரு கிழங்கு சீக்கிரமாக வேகாது. ஒவ்வொரு கிழங்கு அஞ்சு விசிலே நல்லா வெந்துடும்.
இப்போ புளி கரைச்சி வச்சோல்லையே, அந்த புளி போட்டுக்கலாம். புளி தண்ணியை போட்டுக்கலாம். அதில் தேங்காய் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம், தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தண்ணி அவ்வளோ தண்ணி கலந்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போது இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ குக்கர் விசில் விசில் போட்டு வச்சிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக இந்த குழம்பு. வெறும் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.